திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி வலுவாக இல்லை என்பதால் அவர்களை விட கூடுதல் இடங்களை விசிகவிற்கு ஒதுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலர் வன்னி அரசு தெரிவித்தது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் விசிக உள்ள நிலையில் பாமகவும் வர வேண்டும். இவ்விரு கட்சிகளும் ஏற்கனவே ஒரே கூட்டணியில் இருந்துள்ளது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். இதற்கு விசிக தரப்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் விசிக துணை பொதுச் செயலர் வன்னி அரசு காங்கிரஸை விமர்சித்து தனியார் டிவி நேர்காணலில் பேசிய வீடியோவை விசிக நிர்வாகிகள் சமூக வலைதளத்தில் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர். அதில் வன்னி அரசு கூறுகையில், திமுக கூட்டணியில் திமுகவுக்கு அடுத்து விசிக தான் வலிமையான கட்சி. அதனால் எங்களுக்கு அதிக இடங்களை ஒதுக்கும்படி கேட்கிறோம். இப்படி கேட்பது என் போன்றோரின் விருப்பம். இதனால் கூட்டணி கட்சியை குறைத்து மதிப்பிடவில்லை. தமிழகத்தில் வலுவான கட்சி குறித்த கணக்கெடுப்பை நடத்துங்கள். எந்த கட்சி வலிமையான கட்சி என்று கேளுங்கள். காங்கிரசுக்கு தமிழகத்தில் என்ன இருக்கிறது? அகில இந்திய அளவில் ராகுல் தலைவராக பாஜகவுக்கு மாற்றாக இருக்கிறார். தமிழகத்தில் அமைப்பு ரீதியாக நாங்கள் வலிமையாக இருக்கிறோம். காங்கிரஸை விட எங்களுக்கு கூடுதல் இடங்களை கொடுங்கள். பாமக விசிக ஒரே கூட்டணியில் சேர வேண்டும் என்பதை கூற செல்வ பெருந்தகைக்கு எவ்வித தார்மீக உரிமையும் இல்லை. அவர் விசிகவை சார்ந்தவரோ தலைவரோ இல்லை. செல்வ பெருந்தகை அவர் கட்சி குறித்து வேண்டுமானால் பேசட்டும். அவர் இன்று ஒரு கட்சியில் இருப்பார், நாளை மற்றொரு கட்சிக்கு சென்று விடுவார். எங்கள் தலைவர் திருமாவளவன் வெளிப்படையாக அறிவித்துவிட்டார். எங்கள் நிலைப்பாட்டை தெளிவாக கூறியிருக்கிறோம். பாஜக பாமக இடம்பெறும் கூட்டணியில் நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த வீடியோவைத்தான் தற்போது விசிகவினர் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர்.